எல்லாம் பின்னாடி அடுத்தடுத்த பாடல்ல சொல்றார். 103 பாருங்க. பிராரத்த வினையினுடைய இயல்பு சொல்றார். இதம் அகிதங்கள் என்பது இகழ் மனம் வாக்கு காயத்து இதம் உயிர்க்கு உறுதி செய்தல் அகிதம் மற்றது செய்யாமை. இதம் அகிதங்கள் எல்லாம் இறைவனே ஏற்றுக்கொண்டு இங்கு இதம் அகிதத்தால் இன்ப துன்பங்கள் ஈவான் அன்றே. இதம் அகிதங்கள் என்பது, இதம் அகிதங்கள் என்பது, இதம்னா நல்வினை, அகிதம்னா தீவினை. முதல்ல நல்வினைனா என்ன, தீவினைனா என்ன அப்படின்னு சொல்றாரு. இதம் அகிதங்கள் என்பது இதம் அகிதங்களாவன, இதம் அகிதங்களாகிய இதம் அகிதமங்களாகிய கண்மங்களினது இயல்பு, கண்மங்களினுடைய இயல்பு யாது என்னென், யாது என்னென் இகழ் மனம் வாக்கு காயத்தே உயிர்க்கு உறுதி செய்தல் இதம். முதல்ல காயம் மட்டும்தான் சொல்லிட்டு வந்தார்.
மனமும் வாக்கும்
இப்போ ஏன்னா இப்போ வினை உண்டுன்னு நிறுவியாச்சு, அது சஞ்சிதம் எனப்படும், பிராரத்தம் எனப்படும், ஆகாமியம் எனப்படும்னா இப்ப விளக்கியாச்சு. இப்பதான் அடுத்த படி கொஞ்சம் கூட்டுறாரு. மனம் வாக்கு காயம். வினை என்பது உடம்பால மட்டும் செய்யறது இல்லை, மனதினால் செய்யப்படுவது, காயத்தினால் செய்யப்படுவது. அப்ப மூன்றினாலே வினை ஈட்டப்படும், வினை ஈட்டப்படும். அதான் பாருங்க, இகழ் மனம் வாக்கு காயத்து, இகழ் மனம் வாக்கு காய. இகழ் என்பதற்கு மாறுபட்ட, மாறுபட்ட மனம் வாக்கு காயங்கள். மாறுபட்ட மனம் வாக்கு காயம் என்னது? அது நல்வினையும் செய்யும், தீவினையும் செய்யும். அது மனம்னு நல்வினை செய்யறதுக்கு ஒரு மனம், தீவினை செய்யறதுக்கு ஒரு மனமாலாம் இல்லை, ரெண்டையும் செய்யும். வாக்கும் ரெண்டையும் செய்யும், காயமும் ரெண்டையும் செய்யும். அது மாறுபட்ட தன்மை அதற்கு உண்டு. எதுக்கு? மனதுக்கும் வாக்குக்கும் காயத்துக்கும். இப்ப ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். என்ன கேள்வி? என்ன கேள்வி சொல்லுங்க.
சொல்லுங்க கேள்வி.
ஒரு பொருளுக்கு இருதன்மை அமைதல் யாங்கனம்?
இருதன்மை
யாங்கனம்? சொல்லுங்க. அங்கங்க கேள்வி கேட்டாதானே முழிச்சுட்டு இருக்கிறோமா தூங்கிட்டு இருக்கிறோமான்னு தெரியும். ஏற்கனவே இந்த லாஜிக் வச்சாச்சு. என்ன லாஜிக்கு? ஒரு பொருளுக்கு இரு வேறுபட்ட தன்மைகள் இயல்பு ஆகாது அப்படின்னு சொல்லியாச்சு.
இரண்டு தன்மை.
அது இயற்கை இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்போ மனம் வாக்கு காயம் ஆகிய மூன்றுக்கும் இரு வேறுபட்ட தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. இது சரியா தப்பா?
நல்வினை இருந்தா நல்ல நல்ல ஒரு செய்யணும்.
இதுக்கு இது மனம் வாக்கு காயத்துக்கு இது இயல்பு கிடையாது. வினைக்கு தக்கவாறு இதுதான் நடக்குது, செயற்கை தான். மனம் வாக்கு காயம் நடப்பதற்கு என்ன உண்டு? வேற காரணம் உண்டு. வேறுபட்ட தன்மை வருதுன்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டுன்னு சொன்னோமா இல்லையா? தண்ணி சூடா இருக்குதுன்னா ஒரு காரணம் இருக்கு, வாசமா இருக்குன்னா ஒரு காரணம் இருக்கு.
சூடா
அப்போ காரணம் இல்லாம தன்மை மாறாதுன்னு சொன்னோமா இல்லையா?
காரியம்
இங்கேயும் அப்படித்தான். மனம் வாக்கு காயம் காரணம் பற்றி நிற்கும். நல்வினை இருந்தா நல்லதா செய்யும், தீவினை இருந்தா தீவினை செய்யும். அப்ப இதுக்கு மாறுபட்ட தன்மை உண்டானா? உண்டு. அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஆனா காரணம் என்னது? நல்வினையும் தீவினையும். காரணமானதான் இது மாறுமே ஒழிய இதுக்கு இயல்பு கிடையாது. என்ன இயல்பு? நல்ல மனம் அப்படியெல்லாம் இயல்பு கிடையாது. இது ஒரு கருவி, அவ்வளவுதான். இது என்னது? ஒரு கருவி. வர வினைக்கு தக்கவாறு இது வேலை செய்யும். புரியுதா? எனவே மாறுபட்ட மனம் வாக்கு காயங்களால் உயிர்க்கு உறுதி செய்தல் இதம். உயிர்க்கு உறுதி என வேத ஆகமங்கள் விதித்தவற்றை செய்தலே இதம். வேத ஆகமங்கள்ல இதெல்லாம் நல்வினைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதை செய்யணும்.
எதெல்லாம் வேத ஆகமங்கள்ல நல்வினைன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சா நல்வினை வரும். எதெல்லாம் தீவினைன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சா தீவினை வரும். அதெல்லாம் செஞ்சா தீவினை வரும். பொய் பேசாத அப்படின்னு வேதத்துல சொல்லியிருக்கு. பொய் பேசினா என்ன வரும்? தீவினை வந்துடும். நல்லதே பேசு, நல்வினை வந்துடும். அப்போ நீதி நூல்களிலே ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறவற்றை, நல்வினை என்று சொல்லப்பட்டிருக்கிறவற்றை செய்தால் எதனால செய்யணும்? எதனால செய்யணும்? மனம் வாக்கு காயத்தால செஞ்சா நல்வினை வரும். மற்றது செய்யாமை அகிதம். அவற்றின் மறுதலையை செய்தலே அகிதம். அதற்கு எதிர்மறையா செஞ்சா அது தீவினை என்று சொல்லப்படும். மற்றது செய்யாமை அகிதம். மற்றது செய்யாமை அகிதம்னா இது ரெண்டு வகையா வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, செய்யக்கூடாதத செஞ்சா தீவினை வரும், செய்ய வேண்டியதை செய்யாம இருந்தாலும் தீவினை வரும். மற்ற அது செய்யாமை என்பது என்னது? ரெண்டு வகையா பொருள் செஞ்சுக்கலாம். என்னது? அங்க சொன்னத எதிர்மறையா செஞ்சாலும் தீவினை வரும், செய்ய வேண்டியதை செய்யாம இருந்தாலும் தீவினை வரும்.
செய்ய வேண்டியது
செய்யாம என்பதற்கு என்னது? எதிர்மறையா செய்யறது, செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கு. புரியல? பூசை பண்ணுன்னு சொல்றாங்க, பூசை பண்ணாம இருந்தா என்ன வரும்? தீவினை வந்துடும். பூசை பண்ணுனா நல்வினை வரும். பூசை பண்ணுனா எப்படி தீவினை வரும்? பூசை பண்ணுனா நல்வினைமா, பூசை செய்யல நானே,
தீவினை
ஏன் எப்படி தீவினை வரும்?
செய்யாம இருக்கிறதோ.
செய்ய வேண்டியதை செய்யாத
செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கிறதுனால தீவினை வரும். புரியுற மாதிரி சொல்லுவாங்க. சாப்பாடு உங்க வீட்டுல நீங்க தினமும் செய்யணுமா? செய்யணுமா? இன்னைக்கு செய்யல, என்ன ஆகும்? வந்துருமா? தீவனம் வந்துருமா? இன்னும் ஒண்ணுமே செய்யலீங்க. செஞ்சா பரவாயில்ல, இதை செய்யறதுக்கு போல அதை செஞ்சுட்டேன். எங்க வீட்டுக்காரரு தோசை சுட்டு கொடுன்னாரு, நான் இட்லி சுட்டுட்டேன். செய்ய வேண்டியதை விட்டுட்டு வேண்டாததை செஞ்சேன், வம்பு வந்துருச்சு. பரவாயில்லைங்க, ஒண்ணுமே செய்யலீங்க. அப்படி என்னது? செய்யறதை செய்யாம இருந்தீங்களா இல்லையா? செய்யறதான வேலை. நேரத்துக்கு சாப்பாடு செய்யணும், அது வேலை தானே. அந்த வேலையை செய்யலைன்னு என்ன வரும்? தீவனம் வருமா வராதா? வரும். அதான் இங்க சொல்லிட்டாரு. என்னதுங்க இங்க? மானுட பிறவி தானும் வகுத்தது மனம் வாக்கு காயத்தான் ஆணிடத்து ஐந்தாடும் அரண்மனைக்காக அன்றோ. அதுக்குத்தான் நீ வந்திருக்கிற. எதுக்கு வந்திருக்கிற? பூசை செய்யறதுக்கு தான் வந்திருக்கிற. பூசை செய்யலைன்னா தீவிரம் வருமா? ஏன்னா வருயா. வந்த வேலையை செய்யாம இருக்கிறியா இல்லையா? வந்த வேலையை செய்யலைன்னா தீவினை வரும். சரிங்களா? எனவே செய்ய வேண்டியதை செய்யாததும் தீவினை, அதற்கு எதிர்மறையா செய்யறதும் தீவினை. எதிர்மறையா என்னது? எதை செய்யறதை விட்டுட்டு வேண்டாத நல்லதே பேசுங்கிறனா நல்லதை பேசல, அது ஒரு தீவினை. அப்புறம் பேசக்கூடாததெல்லாம் பேசுறது, வேண்டாததெல்லாம் பேசுறது, அதனால அது தீவினை தானே. அதனால மற்றது செய்யாமை அகிதம். இறைவனே இதம் அகிதங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டே அதனால் இவ்விரண்டனையும் அறியவல்ல. எவ்விரண்டனையும்?
நல்ல
இதம் அகிதங்கள் நல்வினை தீவினையை அறியக்கூடியவன் யாரு? பெருமான் தான். அவன் எப்படி அறிவான்? எப்படி அறிவான்? அறிவுக்குள்ளேயே இருக்கிறான். நீ என்ன நினைச்சு செய்யறங்கிறது அவனுக்கு தான் தெரியும். இப்ப நான் பேசுறது பேச்சு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். என்ன நினைச்சு பேசுறங்கிறது யாருக்கு தெரியும்? ஏன் நினைக்கிற இடத்துலயே அவன் இருக்கிறான். உங்களை நான் ஏமாத்திடலாம், அவனை ஏமாத்த முடியுமா? முடியாது. ஏன்னா எங்க இருக்கிறான்? அறிவுக்கு அறிவா இருக்கிறான். அறிவுக்கு அறிவா இருக்கிறான். எனவே இவ்விரண்டனையும் அறிய வல்ல முதல்வனே அவற்றை கைகொண்டு, எவற்றை? இதம இதங்களை கைகொண்டு ஏற்றுக்கொண்டு, நான் செய்யற புண்ணிய பாவத்தை அவன் என்ன செய்யறான்? வாங்குறான். அதை வாங்கி இங்கு இதமகிதத்தால் இவன் இவ்வித இதமாகிய கண்மத்திற்கு ஏற்ப இன்ப துன்பங்கள் ஈவான் அன்றே, இன்ப துன்பமாகிய பயன் அளிப்பன் என்க. ஏற்கனவே செஞ்ச இதம் அகிதங்களை வாங்கி இந்த பிறவிக்கு இதம் அகிதமா நமக்கு கொடுப்பான்.
சரியா? அப்போ இதமகிதங்கள் என்பது என்ன அப்படின்னா, உயிர்க்கு உறுதி பயக்கூடியதை செய்வதெல்லாம் நல்வினை என்றும், உயிருக்கு உறுதி பயக்கக்கூடியவற்றை செய்யாமை அகிதம் என்று சொல்லப்படும். உயிருக்கு எது உறுதி அப்படின்னா, வீடு பேறு அடைவதற்கான முயற்சிகள் அனைத்தும் நல்வினை எனப்படும். பிறப்புக்கு காரணமா இருக்கிற எல்லாமே தீவினை எனப்படும். நம்ம நல்வினை தீவினைனா சாப்பாடு போடுறது அது இதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வீடு பெற தருமா? தராது. அப்ப அதெல்லாம் என்னது? அதுவும் அகிதம்தான், அதுவும் அகிதம்தான். நல்வினை என்பது வீடு பெற்ற தரணும். நீங்க செய்யறது புண்ணியம், இந்த புண்ணியம் எதுங்க புண்ணியம் அப்படின்னா, இதை வச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு கேட்டா, எது உங்களை வீட்டுக்கு அனுப்புமோ, எது வீட்டுக்கு அனுப்புமோ அதுதான் என்னது உண்மையான புண்ணியம். இதெல்லாம் என்னது புண்ணியம் மாதிரி, புண்ணியம் மாதிரி. ஆனா இந்த பாட்டுல அது இல்லை. இங்க வந்து நல்வினை தீவினை தான். எந்த இடத்துல குழப்ப வேண்டாம். உண்மையான புண்ணியம் என்பது என்னது? வீடு பெற்றிற்குரியதுதான். சரி, பொழிப்புரை பாருங்க. உயிர்க்கு உறுதி என வேத ஆகமங்களின் விதித்தவற்றை செய்தலே இதம், அவற்றின் மறுதலை செய்தலே அகிதமாகலான். இவ்விரண்டனையும் அறிய வல்ல முதல்வனே இவற்றை கொண்டு பயனளிப்பன் என்பதாம். அப்போ அவன் தான் இன்ப துன்பங்களை நமக்கு அளிப்பான் என்று சொல்றாரு. 104 பாருங்க. இறைவன் இதம் அகிதங்கள்.